கோவை கொடிசியா சார்பாக ஏழாவது எடிசன் எலக்ட்ரோடெக் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கண்காட்சி ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி துவங்கி நான்கு நாட்களுக்கு நடைபெற உள்ளது. கோவை மாவட்ட சிறு தொழில்கள் சங்கம் எனும் கொடிசியா அமைப்பினர் சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் விவசாயம், தொழில்துறை என்று பல்வேறு துறை சார்ந்த கண்காட்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அந்த வரிசையில் மின்துறை சார்ந்த எலக்ட்ரோடெக் எனும் கண்காட்சியை ஆண்டுதோறும் நடத்தி வருகின்றனர். அதன்படி இந்த ஆண்டு ஏழாவது எடிசனாக நடைபெறவுள்ள எலக்ட்ரோடெக் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கண்காட்சி குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை ஒசூர் சாலையில் உள்ள கொடிசியா அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் கொடிசியா தலைவர் கார்த்திகேயன், செயலாளர் யுவராஜ் மற்றும் எலக்ட்ரோடெக் கண்காட்சியின் தலைவர் பொன்ராம், துணைத் தலைவர் கோவர்தனன் ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசினர். எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் துறை நவீன தொழில்நுட்பங்கள் வளர்ந்து வரும் நிலையில் இதுபோன்ற எலக்ட்ரோடெக் கண்காட்சி துறை சார்ந்த அனைத்து தரப்பினருக்கும் பயனளிக்கும் வகையில் நடைபெறுவதாக தெரிவித்தனர். ஒன்பதாம் தேதி துவங்கி பனிரெண்டாம் தேதி வரை தொடர்ந்து நான்கு நாட்களுக்கு அவினாசி சாலையில் உள்ள கொடிசியா கண்காட்சி அரங்கத்தில் கண்காட்சி நடப்பதாக தெரிவித்தனர். சுமார் ஒன்பதாயிரம் சதுர மீட்டர் பரப்பளவில் நடைபெற உள்ள கண்காட்சி அரங்குகள் அமைய உள்ளதாகவும், கண்காட்சியில் மகாராஷ்டிரா, குஜராத், ராஜஸ்தான், ஹரியானா, உத்தரப்பிரதேசம், ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. சுமார் எட்நூறு கோடி ரூபாய்க்கு வர்த்தகம் நடைபெறும் என்றும் இருபத்தி ஐந்தாயிரம் வர்த்தக ரீதியிலான பார்வையாளர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்தனர்.